ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஊட்டிக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். சரி, எப்படி போகலான்னு பார்க்கும்போது பாண்டிச்சேரியிலேருந்து train போகிறது தெரிஞ்சுது. இந்த train பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சாயந்தரம் ஒரு நாலரை நாலே முக்காவுக்கு பாண்டிச்சேரி ஸ்டேஷன்லேருந்து எடுக்கிறாங்க. இது மங்களூர் வரைக்கும் போகுது இந்த train. Pondicherry to Mangalore, Mangalore to Pondicherry return வருது. இந்த ட்ரெயினில் போகலான்னு முடிவு பண்ணி டிக்கெட்டை புக் பண்ணியிருந்தோம். இந்த டிக்கெட் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் ரெண்டுமே தட்கல் தான். தட்கலில் புக் பண்ணி போயிட்டு வந்தோம். அது ஒன் டே ட்ரிப்பு ஊட்டி. இது எப்படி போனோம்னு பார்ப்போம். முதல்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போகிறதுக்கான டிக்கெட். ஏன்னா சனிக்கிழமை சாயந்தரம் நாலரை மணிக்கு கிளம்புறதுனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போகிறதுக்கான டிக்கெட்டை புக் பண்ணோம். டிக்கெட் கன்ஃபார்ம், ஸ்லீப்பர் கோச்சு தான், டிக்கெட் கன்ஃபார்ம். சரி, போகிறதுக்கு டிக்கெட் போட்டுட்டோம். இப்போ வர்றதுக்கு டிக்கெட் வேணும் இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணோம், சனிக்கிழமை காலையில் மறுபடியும் இன்னொரு தட்கல் ட்ரை பண்ணோம் ரிட்டன் டிக்கெட்டுக்காக. அந்த டிக்கெட்டையும் கன்ஃபார்ம் பண்ணோம். இப்போது பாண்டிச்சேரியிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் போகிறதுக்கும் வர்றதுக்கும் ரெண்டு confirm ticket, up and down ரெண்டுமே தட்கலில் எப்படியோ எடுத்துட்டோன்னு வைங்களேன். கன்ஃபார்ம் டிக்கெட் இருக்குது. இதை வச்சு நம்ம கிளம்பணும். இப்போ கிளம்பணுன்னா நம்ம சனிக்கிழமை சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கு கிளம்புது இல்லைங்களா, ஒரு நாலே காலுக்கெல்லாம் நம்ம ஸ்டேஷன் போயிட்டோம். ஸ்டேஷன் போனால் நம்ம போக வேண்டிய train வந்து பிளாட்ஃபார்மில் த்ரீ பிளாட்ஃபார்ம் த்ரீயில் ரெடியாக நின்றுது அந்த மங்களூர் எக்ஸ்பிரஸ். அந்த ட்ரெயினில் நம்ம ஏற போகிறோம். இப்போ இந்த வீடியோ நம்ம அந்த பாண்டிச்சேரி ஸ்டேஷனில் எடுத்த வீடியோவை நான் ப்ளே பண்ணுறேன், பார்க்கலாம். ஆ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி ஸ்டேஷனில் train ஏறுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. train ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃபுட்டேஜ் எடுத்தேன் அந்த ட்ரெயினோட, அந்த வீடியோ தான் இது. இது வந்து நம்ம தன்னந்தனியாக போகிறதுக்கு எடுத்த ஒரு முடிவு. தனியாக போகலாம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள். இந்த வெயில் இங்கே நம்ம பாண்டிச்சேரி வெயில் நல்லா தெரியும், இந்த மாதம் எப்படி வெயில் அடிக்குதுன்னு. அதனால் சரி ஊட்டி போயிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊட்டிக்கு பாண்டிச்சேரியிலேருந்து எப்படி போகலாம், அதுவும் ஒரு கம்மி பட்ஜெட்டில் எப்படி போகலான்றதுக்கான ஒரு ஐடியா, ஒரு முயற்சி தான் இது. அதை துணிஞ்சு ட்ரை பண்ணியாச்சு. இப்போ அப் அண்ட் டவுன் டிக்கெட் போட்டாச்சு. இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். ஓகே, train வந்து நாலரைக்கு ஏறணும். ரெண்டு மணிக்கு கோயம்புத்தூர் ரீச் ஆச்சு. அதிகாலை ரெண்டு மணி. சாயந்தரம் சனிக்கிழமை சாயந்தரம் இங்கே நாலரை மணிக்கு எடுத்தது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ரெண்டு மணிக்கு கோயம்புத்தூர் ஜங்ஷனு ரீச் ஆயிடுச்சு. இப்போ அந்த கோயம்புத்தூர் ஜங்ஷன் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பிளாட்ஃபார்ம் தெரியுது உங்களுக்கு, கோயம்புத்தூர் ஜங்ஷனுடைய பிளாட்ஃபார்ம், ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் இது. train அப்படியே மெதுவாக நிற்கிறதுக்காக தயாராகிக்கிட்டு இருக்குது. நான் அப்படியே அந்த இறங்கிறதுக்காக அந்த வழியிலே நின்று அப்படியே அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். train அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ ஆனதும் நான் இறங்க ஆரம்பிச்சிருவேன்.
கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்து ரொம்ப ஒரு அழகான ஜங்ஷன், பிரம்மாண்டமான ஒரு ஜங்ஷன்னு சொல்லலாம். இது ரெண்டாவது முறை நான் கோயம்புத்தூர் ஜங்ஷன் போகிறது, ரெண்டாவது முறை. ஃபஸ்ட் டைம் தான் நைட்டு போய் ரீச் ஆகிறது. நான் பிளாட்ஃபார்மில் இறங்கிட்டேன். நான் train விட்டு இறங்கி பிளாட்ஃபார்மில் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இது ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்ன்றதுனால நாம் ரொம்ப ஈஸியாகவே வெளியில் வந்துடலாம். ஏன்னா பக்கத்துலேயே இருக்கும் வெளியில் வர வழி, அதனால் ஈஸியாக வந்துடலாம். பிளாட்ஃபார்மில் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த மங்களூர் எக்ஸ்பிரஸை விட்டு நாம் விடை பெற்றாச்சு. இப்போ கோயம்புத்தூரில் நாம் இறங்கிட்டோம். கோயம்புத்தூர் மண்ணில் காலை வச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த train வந்து கிளம்பி போயிடும். நம்ம இறங்க வேண்டிய டெஸ்டினேஷன் இறங்கியாச்சு. நைட்டு ரெண்டு மணி கோயம்புத்தூர் ஜங்ஷன் இது அதிகாலை. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலை. இது ரெண்டு மணி நம்ம அங்கே ரீச் ஆகிற டைம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதிகாலை ரெண்டு மணிக்கு தான் நம்ம அங்கே ரீச் ஆகிறோம். ஓகே, இப்போ ஃப்ரண்ட்டு கேமராவுக்கு நான் மாற்றிக்கிட்டேன். பேக் கேமராவில் இருந்தது ஃப்ரண்ட்டு கேமராவுக்கு மாற்றிக்கிட்டேன். அப்படியே அந்த train விட்டு நடந்து நான் அப்படியே வெளியில் வர்றதுக்காக நடந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போது ரொம்ப ஈஸியாக வெளியே வந்துடலாம். ஏன்னா பக்கத்துலேயே வந்து வெளியில் வர்றதுக்கான வழி வந்து அந்த கோச்சு வந்து ரொம்ப பக்கத்துலேயே வந்து நின்னதுனால ரொம்ப ஈஸியாக வெளியில் வர்றதுக்கான வழி நமக்கு ஈஸியாக அமைஞ்சு போச்சு. இது ரெண்டாவது முறைன்றதுனால நான் போன டைம் எப்படி வந்தேனோ அதே டைம்லேயே நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வெளியில் வர்றதுக்கு வந்து எஸ்கலேட்டர் வசதி இருக்குது, அதனால் எஸ்கலேட்டரில் ஏறியாச்சு. அப்படியே வெளியில் வந்தால் கோயம்புத்தூர் சிட்டி தான். ஸ்டேஷனை விட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம். கிட்டத்தட்ட வெளியே வந்துட்டோம். அந்த வாசலுக்கு வந்துட்டோம். நம்ம வெளியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேசஞ்சர் வந்து வெளியில் காற்று கிடக்குறாங்க பாருங்கள், ட்ரெயினுக்காக. அவங்க போகிற அந்த train டைமிங்காக வெயிட் பண்ணுறாங்க எல்லாம். வெளியில் படுத்துக்கிறவங்க படுத்துக்குவாங்க, உட்காந்துருக்கிறவங்க உட்காந்துருப்பாங்க. ஆனால் ரொம்ப ஒரு கஷ்டமான நைட்டு தான் அது எல்லாருக்கும். அந்த வெயிட்டிங் டைமுங்கிறது ரொம்ப ஒரு சிரமமான, இந்த கசகசன்னு மக்கள் கூட்டத்தில் அந்த தூக்க கலக்கத்தில் அதை வெயிட் பண்ணுறதுன்றது ரொம்பவே சிரமம். நான் அப்படியே வெளியில் வரேன், கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரேன் அந்த கோயம்புத்தூர் ஜங்ஷனை விட்டு.
இது எனக்கு பழகி போச்சு. ரெண்டாவது முறைன்றதுனால எனக்கு ரொம்ப இது பழகி போச்சு. அந்த சைன் தெரியணுன்றதுக்காக நான் பார்க்குறேன். அந்த சைனில் லைட்டே எரியல. அந்த கோயம்புத்தூர் ஜங்ஷன்னுட்டு அந்த சைன் போர்டு லைட்டு எரியல. அதை பார்த்தேன். இது வந்து இந்த நீலகிரி மவுண்டன் train, அந்த லோக்கோ, அந்த வின்டேஜ் லோக்கோ இருக்குது இல்லைங்களா, அந்த லோக்கோ அங்கே வந்து அந்த ஜங்ஷனுடைய வாசலில் அதை வந்து காட்சிக்காக வச்சுருக்கிறாங்க. அது அதோடைய சர்வீஸ் முடிச்சிட்ட பிறகு அந்த இன்ஜினை கொண்டு வந்து இங்கே காட்சிக்காக வச்சுருக்கிறாங்க. அது ஒரு ஸ்ட்ரீம் இன்ஜின் லோக்கோன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது மலை ரயில். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் கோயம்புத்தூர் ஸ்டேஷனை விட்டு நான் ஊட்டி போகிற பஸ்ஸு, அதாவது கோயம்புத்தூர் டு ஊட்டி போகிற பஸ்ஸில் ஏறிட்டேன். ரெண்டு மணிக்கு வந்து இறங்கணும். அப்படி இப்படின்னு ஒரு ஒரு மணி நேரம் போயிடுச்சு. ஒரு மூணு மணி அளவில் நம்ம அந்த ஊட்டி போகிற பஸ்ஸை கண்டுபிடிச்சி அதில் ஏறணும். அந்த மூணு மணிக்கு அந்த பயணம் தொடங்குச்சு. இது இந்த கோ கோயம்புத்தூர் சிட்டியோடைய அந்த நைட் டைம், காலையில் விடிகாலை அந்த மூணு மணி அளவில் இது பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே நம்ம வந்து இந்த பயணத்தை வந்து மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ஒரு பிரேக்கு. மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு தான் இது. மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு இதுக்கு முன்னாடி நான் போனதே இல்லை. மேட்டுப்பாளையத்தை கிராஸ் பண்ணி போயிருக்குமே தவிர அந்த பஸ் ஸ்டாண்டு உள்ளெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா டூரிஸ்ட்டாக போகும்போது நமக்கு இந்த வேலையெல்லாம் இருக்காது. சோலோவாக போகும்போது பல இடத்துல இறங்கி ஏற வேண்டிய வேலை இருக்குது. இந்த பஸ்ஸு நான் போன அந்த பஸ்ஸோடைய ஃப்ரண்ட்டில் நின்று ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன் ஒரு ஞாபகார்த்தமாக. அது ஒரு எல்லோ கலர் தமிழ்நாடு அரசு பஸ். அது ரொம்பவே ஒரு சூப்பரான பஸ்ஸுன்னு தான் சொல்லணும். டிரைவர், கண்டக்டர் எல்லாமே ஒரு சூப்பர் டைப் அது. இப்போ இந்த மேட்டுப்பாளையம் தாண்டி அந்த மலை ஏற ஆரம்பிக்கிற இடம் இது. அந்த தொடக்கம், அந்த பாக்கு மரமெல்லாம் இருக்கும் ரெண்டு பக்கமும் அந்த இடம். இந்த காலையில் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி இருக்கும்னு நினைக்கிறேன் ஏற ஆரம்பிக்கும்போது. ஊட்டிக்கு நிறைய டைம் போயிருந்தாலும் அந்த அதிகாலை நேரத்தில் ஏறுறது இதுதான் முதல் தடவை. ஏன்னா பகல் டைமில் தான் ஏறும், பத்து மணி பதினோரு மணி, இந்த வெடிஞ்சிட்ட பிறகு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே தான் ஏறவே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் இந்த தடவை தான் ஒரு நாலு மணிக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம் ஃபஸ்ட் டைம். அதே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த காலை நேர மலையேற்றம். இந்த இருட்டு நேரன்றதுனால பெரிய வியூலாம் ஒன்றும் தெரியாது. இந்த நைட்டில் அந்த சிட்டி லைட்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும் மேலேருந்து பார்க்கும்போது. இந்த கீழே இருக்கிற கோயம்புத்தூர் சிட்டி. இது வந்து குன்னூர் ரீச் ஆகிட்டோம். குன்னூரில் ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. பேசஞ்சர்லாம் இறங்குறதுக்கு ஏறுறதுக்கு அங்கே கொஞ்சம் பேர் ஏறினாங்க, சில பேர் இறங்குனாங்க. குன்னூர் ரீச் ஆகிட்டோம் நம்ம. குன்னூர் இது அந்த பஸ் ஸ்டாப். இது வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஊட்டியை நோக்கி நம்ம இப்போ போகிறோம்.
பாண்டிச்சேரியில் ஆரம்பித்து கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேருந்து பஸ்ஸில் ஊட்டிக்கு. இப்போ நம்ம பயணத்தில் இப்போ ஊட்டியை நெருங்கிட்டு இருக்கோம். விடிகாலை நேரம் ரெண்டு மணிக்கு ஸ்டேஷன் ரீச் ஆனோம். காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கலாம் இந்த நேரம். இப்போ நம்ம போகிற நேரம் ஒரு அஞ்சரை மணி இருக்கலாம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். ஆ வந்தாச்சு, ஊட்டி பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. பஸ்ஸை விட்டு போய் இறங்க வேண்டியதுதான். இந்த காலை நேரம் ஊட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இறங்குனா பாருங்கள். ம் இறங்கியாச்சு, கீழே இறங்கிட்டோம் பஸ்ஸை விட்டு. ஊட்டி பஸ் ஸ்டாண்டு எத்தனையோ முறை ஊட்டி போயிருந்தாலும் ஊட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் நம்ம அது பஸ்ஸில் போனதுனால அந்த ஊட்டி பஸ் ஸ்டாண்டில் நம்ம ஃபஸ்ட் டைம் ஊட்டி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நிற்கிறேன். குளிர் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. கொஞ்சம் நஞ்ச குளிர் இல்லை, உடம்பு உதிர ஆரம்பிச்சிருச்சு. கை கால்லாம் மறுத்து போச்சு. சமாளிக்க முடிகிற அளவுக்கு இல்லை குளிர், சமாளிக்க முடியாத அளவுக்கு குளிர், ரொம்ப அதிகப்படியான குளிர். திக்கு தசை தெரியாத தெரியிற நிலைமை ஆயிடுச்சு. ஸ்வெட்டர் இல்லைன்னா கா நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதுதான். கை கால் எல்லாம் மறுத்து போச்சு. ஒரு மாதிரி வலி குடைய ஆரம்பிச்சிருச்சு கை கால்லாம், சமாளிக்க முடியல, அவ்வளோ குளிர். இதுக்கு முன்னாடி அவ்வளோ குளிரை நம்ம ஃபீல் பண்ணதே இல்லை ஊட்டி போகும்போது. ஏன்னா பகல் டைமில் மதிய நேரங்களில் ஏறுனதுனால அந்தளவுக்கு குளிர் தெரியாது. இது காலை நேரம், காலையில் கரெக்டாக ஆறு மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம் ஊட்டி பஸ் ஸ்டாண்டு. இதுதான் முதல் தடவை. ஒரு நாலஞ்சு முறை ஊட்டி போயிருந்தாலும் இந்த தடவை தான் ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சது. அந்த குளிர் குளிரை வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சது இந்த தடவை தான். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வெடிய ஆரம்பிக்கிறது தெரியும், அந்த வெளிச்சம் வர ஆரம்பிக்குது. இந்த வெளிச்சம் வர வர தான் அந்த குளிரோட அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது.
ஸ்வெட்டரோ இல்லை கம்பளி போர்வையோ எதுவும் கிடையாது. அந்த குளிரெலாம் நடுங்கிட்டு நின்னேன். குளிர் தாங்க முடியாமல் புலம்பவும் ஆரம்பிச்சிட்டேன். அந்த ரியல் லைவ் லொக்கேஷன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இல்லைங்களா, மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இதை வந்து நிச்சயமாக ஒரு அருமையான அனுபவம் தான் சொல்லணும். ஊதுனா அப்படியே வாயிலேருந்து புகை வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு குளிர். இந்த குளிர் தாங்க முடியாத ஒரு டீயை குடிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். இந்த டீயை டம்ளரே பிடிக்க முடியல, கையை நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ குளிர். அவ்வளோ ஒரு பிரமாதமான எக்ஸ்பீரியன்ஸுன்னு தான் சொல்லணும். ரொம்ப சூப்பரான ஒரு கிளைமேட். அந்த கால நேரம் நேரம் போக போக அந்த குளிரோட அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. அப்புறம் நார்மல் ஆகிடுச்சு. அந்த கால நேரம், அந்த நைட் டைமில் தான் அந்த அளவுக்கு அதிகமான குளிர் அங்கே இருக்கும் போல் இருக்குது. ஒரு நார்மல் ஷர்ட்டில் அந்த குளிரை சமாளிக்கிறதுன்றது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயந்தான். இந்த புகை வர்றதுன்றது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அது நான் ஊதி பார்த்தேன், அது நல்லா இருக்கவே திரும்ப திரும்ப அதை ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எனக்கே ஆச்சரியமாக இருந்தது அந்த மாதிரி அந்த குளிரில் அந்த புகை வர்றது. உண்மையிலே ஒரு ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸுன்னு தான் சொல்லணும். அதுவும் தன்னந்தனியாக ஊட்டியில். ஓகே, அடுத்த பயணத்துக்கு தயாராகணும். ஏன்னா அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். அடுத்த பயணத்துக்கு தயாராகிறதுக்கு என்ன ஐடியா பண்ணலான்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். பார்ப்போம், நிச்சயமாக ஒரு பயணம் இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. Okay, video return வருது, ஸ்டாப் பண்ணிக்கிறேன். Thank you.